ஓம் ஷண்முகப்பதையே நமோ நமஹ. ஓம் ஆறுமுகத் தலைவனுக்கு வணக்கம். ஓம் ஷண்மதப்பதையே நமோ நமஹ. ஓம் ஆறு சமயங்களின் தலைவனுக்கு வணக்கம். ஓம் ஷட்கிரீவபதையே நமோ நமஹ. ஓம் ஆறு திருக்கழுத்துக்களை உடைய தலைவனுக்கு வணக்கம். ஓம் ஷட்கிரீடப்பதையே நமோ நமஹ. ஓம் ஆறு கிரீடங்களை அணிந்துள்ள தலைவனுக்கு வணக்கம். ஓம் ஷட்கோணப்பதையே நமோ நமஹ. ஓம் அருகோண சக்கரத்தில் எழுந்தருளியிருக்கும் தலைவனுக்கு வணக்கம். ஓம் ஷட்கோசப்பதையே நமோ நமஹ. ஓம் ஆறு தோத்திர நூல்களின் தலைவனுக்கு வணக்கம். ஓம் நவநிதிப்பதையே நமோ நமஹ. ஓம் ஒன்பது வகையான செல்வங்களின் தலைவனுக்கு வணக்கம். ஓம் சுபநிதி பதையே நமோ நமஹ. ஓம் பேரின்ப செல்வத்தின் தலைவனுக்கு வணக்கம். ஓம் நரபதி பதையே நமோ நமஹ. ஓம் அரசர் தலைவனுக்கு வணக்கம். ஓம் சுரபதி பதையே நமோ நமஹ. ஓம் தேவர்கள் தலைவனுக்கு வணக்கம். ஓம் நடச்சிவப்பதையே நமோ நமஹ. ஓம் நடனமாடும் சிவனின் தலைவனுக்கு வணக்கம். ஓம் ஷடக்ஷர பதையே நமோ நமஹ. ஓம் ஆறெழுத்து தலைவனுக்கு வணக்கம். ஓம் கவிராஜ பதையே நமோ நமஹ. ஓம் கவியரசர் தலைவனுக்கு வணக்கம். ஓம் தபராஜ பதையே நமோ நமஹ. ஓம் தவத்தினர்க்கு அரசனான தலைவனுக்கு வணக்கம். ஓம் இகபர பதையே நமோ நமஹ. ஓம் இம்மை இன்பத்தையும் மறுமை இன்பத்தையும் அளிக்கும் தலைவனுக்கு வணக்கம்.
ஓம் புகழ்முனி பதையே நமோ நமஹ. ஓம் திருப்புகழ் பாடிய முனிவராகிய அருணகிரிநாதரின் தலைவனுக்கு வணக்கம். ஓம் ஜெய ஜெய பதையே நமோ நமஹ. ஓம் மிகுந்த வெற்றியை உடைய தலைவனுக்கு வணக்கம். ஓம் நயநய பதையே நமோ நமஹ. ஓம் மிக்க நன்மையும் இன்பமும் தரும் தலைவனுக்கு வணக்கம். ஓம் மஞ்சுள பதையே நமோ நமஹ. ஓம் அழகுருவான தலைவனுக்கு வணக்கம். ஓம் குஞ்சரி பதையே நமோ நமஹ. ஓம் தேவ குஞ்சரி எனும் தேவானை அம்மையின் தலைவனுக்கு வணக்கம். ஓம் வள்ளி பதையே நமோ நமஹ. ஓம் வள்ளியம்மை தலைவனுக்கு வணக்கம். ஓம் மல்லப்பதையே நமோ நமஹ. ஓம் மற்போரில் வல்ல தலைவனுக்கு வணக்கம். ஓம் அஸ்திரப்பதையே நமோ நமஹ. ஓம் கைவிடு படைகளின் தலைவனுக்கு வணக்கம். ஓம் சஸ்திரப்பதையே நமோ நமஹ. ஓம் கைவிடா படைகளின் தலைவனுக்கு வணக்கம். ஓம் ஷஷ்டிப்பதையே நமோ நமஹ. ஓம் ஷஷ்டி திதியில் அமைந்த கந்த விரத தலைவனுக்கு வணக்கம். ஓம் இஷ்டிப்பதையே நமோ நமஹ. ஓம் வேள்வி தலைவனுக்கு வணக்கம். ஓம் அபேத பதையே நமோ நமஹ. ஓம் வேற்றுமையற்ற தலைவனுக்கு வணக்கம். ஓம் சுபோத பதையே நமோ நமஹ. ஓம் மெய்ஞானம் அருளும் தலைவனுக்கு வணக்கம். ஓம் வியூகப்பதையே நமோ நமஹ. ஓம் சேனைகளின் படைவகுப்பு தலைவனுக்கு வணக்கம்.
ஓம் மயூரப்பதையே நமோ நமஹ. ஓம் மயூரநாதனுக்கு வணக்கம். ஓம் பூதப்பதையே நமோ நமஹ. ஓம் பூத வீரர்களின் தலைவனுக்கு வணக்கம். ஓம் வேதப்பதையே நமோ நமஹ. ஓம் வேதங்களின் தலைவனுக்கு வணக்கம். ஓம் புராணபதையே நமோ நமஹ. ஓம் புராணங்களின் தலைவனுக்கு வணக்கம். ஓம் பிராணப்பதையே நமோ நமஹ. ஓம் ஆன்மாவின் தலைவனுக்கு வணக்கம். ஓம் பக்தப்பதையே நமோ நமஹ. ஓம் அடியார்களின் தலைவனுக்கு வணக்கம். ஓம் முக்தப்பதையே நமோ நமஹ. ஓம் பாச பந்தங்களில் இருந்தும் விடுபட்டவர்களுடைய தலைவனுக்கு வணக்கம். ஓம் அகார பதையே நமோ நமஹ. ஓம் அகாரம் என்னும் வியட்டி பிரணவமாய் விளங்கும் தலைவனுக்கு வணக்கம். ஓம் உகார பதையே நமோ நமஹ. ஓம் உகாரம் என்னும் வியட்டி பிரணவமாய் விளங்கும் தலைவனுக்கு வணக்கம். ஓம் மகார பதையே நமோ நமஹ. ஓம் மகாரம் என்னும் வியட்டி பிரணவமாய் விளங்கும் தலைவனுக்கு வணக்கம். ஓம் விகாச பதையே நமோ நமஹ. ஓம் எங்கும் நிறைந்துள்ள இறைவனுக்கு வணக்கம். ஓம் ஆதிபதையே நமோ நமஹ. ஓம் எல்லாவற்றிற்கும் முதற்காரணமாகிய தலைவனுக்கு வணக்கம். ஓம் பூதிப்பதையே நமோ நமஹ. ஓம் சகல ஐஸ்வர்யங்களின் தலைவனுக்கு வணக்கம். ஓம் அமார பதையே நமோ நமஹ. ஓம் மாறனை எரித்த தலைவனுக்கு வணக்கம்.
ஓம் குமாரபதையே நமோ நமஹ. ஓம் குமாரனாகிய பிரானுக்கு வணக்கம்.
ஓம் சரவணபவ.